இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மிஷினில் வச்சு சாப் கட்டரில் வச்சு கட் பண்ணுறேங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கோல் பதப்படுத்தக்கூடிய தொட்டி. பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் இருக்குங்களா, இதுதான் நம்மளோட அந்த ட்ரை ஆயிடுச்சா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இந்த ஈரப்பதம் போதுமா. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாளுங்கும் போது kaalan அறுவடை பண்ணலாம். இதே பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ஹியூமிடிட்டி அந்த மாதிரி கொண்டு வரணுங்கும் போது அதுக்கெலாம் ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கும் உனக்கு.
ஒரு பாக்கெட்டு எத்தனை பெட்டுக்கு யூஸ் பண்ணலாம்?
அதானுங்க. ஒரு வணக்கம் நண்பர்களே, இயற்கை காளான் பண்ணை திம்மநாயக்கன்புதூர்லேருந்து நான் உங்கள் லோகநாதன். நம்ம பார்த்தீங்கன்னா திம்மநாயக்கன்புதூர் சிப்பி காளான் பண்ணை வச்சுருக்குறேங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காளான் பண்ணைக்கு என்னென்ன தேவைங்கிறது நம்ம லைவாக போய் பார்க்கலாம். அதாவது காளான் பண்ணைக்கு சிப்பி காளான் பண்ணையில் பார்த்தீங்கன்னா முதல்ல தேவைப்படக்கூடிய பொருள் சுத்தமான வைக்கோலுங்க. இது பார்த்தீங்கன்னா மழையில் நனையாமையும் நல்ல விதமாக இந்த மாதிரி பக்குவமாக பதப்படுத்தி வைக்கணுங்க. மழையில் நனைஞ்சதுன்னா அதில் வந்து மைசீலியம் வளராது. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட பண்ணையில் நம்ம காளானை கட் பண்ணி போடுறோங்க. ஜாப் கட்டரை வச்சு கட் பண்ணி போடுறோம். அது எப்படின்னு நீங்கள் இப்போ பார்ப்போங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மிஷினில் வச்சு சாப் கட்டரில் வச்சு கட் பண்ணுறேங்க. இது கட் பண்ணுறங்கும் போது இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக உதிரியாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பெட்டு போடுறனுங்கும் போது பெட்டில் வைக்கோல் நல்லா ஃபில் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். முதல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி போட்டுருந்தான். இப்போ கொஞ்சம் அட்வான்ஸாக சாப் கட்டரை வச்சு கட் பண்ணி வேலையும் ஈஸி எளிமையாக பயன்படுத்துறதுக்காக பயன்படுத்துகிறோம். இதையே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூட்டையில் வந்து ஃபில் பண்ணிடுறேங்க. ஃபில் பண்ணதுக்கு கொண்டு போய் தொட்டியில் ஊற வச்சு ஒரு பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் ஊற வச்சுங்க. அடுத்தது படுக்கைக்கு பயன்படுத்துகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கோல் பதப்படுத்தக்கூடிய தொட்டிங்க. பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணி நம்ம போர் தண்ணியை நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோங்க. பார்த்தீங்கன்னா பதினாறு டு பதினெட்டு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறமா நம்ம அசம்பிள் பண்ணுறோங்க. இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வெளியே வச்சிட்றோங்க. பேக் பண்ணுறதை அந்த மாதிரி எப்படி பண்ணுறாங்கன்னு இப்போ பார்ப்போங்க. பதப்படுத்தின வைக்கோலை நம்ம ட்ரையரில் வச்சு ட்ரை பண்ணுறோங்க. இப்போ பதினாறு மணி நேரம் ஊற வச்சுங்க. பதினாறு டு பதினெட்டு மணி நேரங்க ஊற வச்சு நம்ம இந்த மாதிரி ட்ரையரில் வச்சு, இது வந்து வாஷிங் மிஷின் ட்ரையர் மாதிரியே தாங்க. சிம்பிளாக முதல்ல ஆரம்பிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் கூட வாங்கி பயன்படுத்தலாம்.
உங்களுக்கு போதும் எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதாவதுங்க இப்போ இந்த வைக்கோல் ட்ரை பண்ணி எடுத்தது இப்படி புழிஞ்சோம்னாங்க தண்ணி சொட்டாதுங்க, கீழே வந்து தண்ணி சொட்டாது. கையில் ஈரப்பதம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் இருக்குங்களா? இதுதான் நம்மளோட அந்த ட்ரை ஆயிடுச்சா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த ஈரப்பதம் போதுமானது. இது பார்த்தீங்கன்னா பாலிபேக் பிபி கவர்னு சொல்லு சொல்லுவாங்க. இந்த கவர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய கவருங்க. அது ஒரு அடி அகலம், ரெண்டு அடி உயரங்க. இந்த கவர் பார்த்தீங்கன்னா அது ரவுண்ட் ஷேப் வர்றதுக்காக இந்த மாதிரி இருக்கக்கூடிய கவரையை ரப்பர் பேண்டை வச்சு இப்படி நல்லா சுருட்டி ஜிக்ஜாக் டைப்பில் சுருட்டி பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்டை வச்சு இது பண்ணிக்கலாம். நீங்கள் நூல் கயிறு இருந்தாலும் போட்டு கட்டிக்கலாம். இப்படி பண்ணுறங்கும் போது என்ன ஆகுதுன்னா கீழே அந்த ரவுண்ட் ஷேப் நல்லா வருங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் இருக்குங்களா, ரப்பர் பேண்ட் போட்டால் தான் ரவுண்ட் ஷேப் வரும். இப்போ படுக்கை எப்படி நம்ம தயார் பண்ணுறோம்னு பார்க்கலாங்க. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா kaalan விதை வந்து மெயினான ஒரு இதுங்க. kaalan பண்ணையில் முதல் வைக்கோல், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தமான விதைகள். விதைகள் வந்து தரமான விதைகள் நீங்கள் இது பண்ணிட்டீங்கனாலே
விதை விதைய தனித்தனியா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் kaalan விதை வித்துக்கள்னு சொல்லுவாங்க. kaalan விதைங்கிறது இதுதானுங்க. இது பார்த்தீங்கன்னா பாக்கெட் நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
அதில் டேஸ் எல்லாம் போட்டிருக்காதுல்ல?
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த டேட்டு உற்பத்தி பண்ண தேதி இதுங்க. இதுலேருந்து ஒரு இருபது நாள் நீங்கள் பயன்படுத்தலாம். அதிகபட்சமாக நீங்கள் ஒரு வச்சு பயன்படுத்தி மறுபடியும் ஒரு பத்து நாள், ஒரு மாதங்க, முப்பது நாளில் நாம் இந்த விதையை வந்து நம்ம படுக்கைக்கு பயன்படுத்திடுவோங்க.
நீங்களே விதையை வந்துட்டு பயிர் பண்ணி.
விதையை வந்து நாம் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கு, தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுத்துட்ருக்கோம். ஆ இந்த விதையில பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கணுங்க. செவுத்துக்கு எப்படி நம்ம சுண்ணாம்பு அடித்தா ஒயிட் கலராக இருக்குது, ஒயிட்டு ஒயிட் வாஷ் பண்ண முடியுங்க, அந்த மாதிரி ஃபுல் ஒயிட்டாக இருக்கணுங்க. இதில் வந்து க்ரீனோ பார்த்தீங்கன்னா பிளாக்கோ இருந்ததுன்னா அந்த விதைகள் நாம் பயன்படுத்தக்கூடாது. பார்த்தீங்கனாலும் தெரியுங்க. அப்படியும் இருக்கும்போது வெளியே தெரியலனாலும் உள்ளே உடைக்கும் போது இந்த விதைகளை வந்து பிரித்து விடணும் போது உதிரி பண்ணும் போதுங்க உள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் நீங்கள் விதையை இழக்கும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் நீங்கள் இது பண்ணணுங்க. விதைகள் வந்து தரமான விதைகளை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கனாலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து உதிரி பண்ணிக்கலாம். பன்னெண்டுக்கு இருபத்தி நாலுக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராமுங்க. நூற்றி ஐம்பது கிராம் வந்து இரநூறு கிராம் வந்து நான் விதையை வந்து உற்பத்தி பண்ண ஒரு படுக்கைக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிராம் பயன்படுத்தினாலே போதுமானது. இதை வந்து படுக்கைக்கு தயார் நிலையில் இருக்குதுங்க. இந்த விதையை வந்து படுக்கை எப்படி தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது முதல்ல பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சமாக விதையை தூவி விட்டுங்க. கொஞ்சம் நல்லா உதறி விட்டுங்க.
இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்துருச்சுங்களா? அந்த ரப்பர் பேண்ட் போட்டு நீங்கள் கட்டிங்கன்னா தான் அந்த ரவுண்ட் ஷேப் வருங்க. இல்லைன்னா மாட்டுக்கு கொம்பு முளைச்ச மாதிரி ரெண்டு பக்கம் நீட்டிட்டு ஒரு மாதிரியே இருக்கும். உருளை தயார் பண்ணுறது இந்த ரப்பர் பேண்டு மெயினான இது. ஒரு லேயர் பார்த்தீங்கன்னா வைக்கோல், ஒரு லேயர் பார்த்தீங்கன்னா ஒரு வரிசை உங்களுக்கு விதைகளை வந்து ஏகமாக இப்படி பழாச்சுன்னு படுக்கை ஏகமாக.
விதையோட அளவுலாம் கிடையாதுங்க.
அதானுங்க, ஒரு படுக்கைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம்லேருந்து இரநூறு கிராம் பயன்படுத்தலாம். அந்த பன்னெண்டுக்கு இருபத்தி நாலுக்கு அது
இல்ல, ஒவ்வொரு லேயருக்கும்.
அதானுங்க. அது பார்த்தீங்கன்னா அஞ்சு லேயர் போட்டிங்கன்னா ஒரு நாற்பது கிராம் ஒரு லேயர். அது நாம் குத்து மதிப்பாக தான் போடுறோம். அதை அஞ்சு அஞ்சு லேயர் போடுறங்கும் போது அந்த இரநூறு கிராம் அதுக்கு பயன்படுற மாதிரி இருக்குது. இதையும் வந்து அதை சுற்றி இதை வந்து மேலே கட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறேன். மேலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே போகாத மாதிரி கேப் இல்லாமல் நல்லா இறுக்கி டைட் பண்ணி கட்டிடுறாங்க. இது வந்து ரப்பர் பேண்ட்லேயே கூட கட்டினா போதுங்க. நம்ம கையில் தூக்கறதுக்காக நான் வந்து மேலே சுற்றி கொஞ்சம் லென்த்தாக விட்டு இதை விட்டுறோம். இது பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மேலே இருக்கிற இதையே அப்படியே மடிச்சு விட்டு உள்ளே வச்சு ஒரு கேப் மாதிரி மேலே ரவுண்ட் பண்ணி கட்டிடுறாங்க. அவ்வளோதான். இது வந்து படுக்கையை வந்து தயார் பண்ணியாச்சுங்க. இது வந்து வளர்றதுக்கு சுவாசிக்கிறதுக்கு காற்று வந்து உள்ளே வரணுங்க. அதுக்கு வந்து ஏர் ஹோல்ஸ் போடுறாங்க. இது வந்து ஹோல்ஸ் போடாம விட்டிங்கன்னா உங்களுக்கு மைசீலையும் வேறாதுங்க. பெட்டு வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி ஏர் ஹோல்ஸ் போட்டுருங்க. நம்ம ஒரு பெட்டுக்கு ஒரு பன்னெண்டு ஹோல்ஸ் போடுறோங்க. பாருங்க, இதில் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற பூச்சிகளை தாக்காமல் இருக்கிறதுக்காக பஞ்சு வைக்கிறேங்க. அது வந்து இப்போ நாமளாக பண்ணிகிட்ருக்க பண்ணியே ஆகணும் இருக்கிற டைம் இல்லைங்க. நம்ம விதைகள் இருக்க எடுக்கக்கூடிய பஞ்சுகளே போதுமானது. இது என்ன ஆகும்னாங்க, காற்று வந்து உள்ளே போக வரோம், பூச்சிகள் எதுவும் தாக்காது. ஒரு பன்னெண்டு நாள் ஒரு பத்து நாள் வரைக்கும் இந்த பஞ்சு வச்சுருந்து எடுத்துடலாங்க. இது வந்து காற்று சர்க்குலேஷனுக்காக இந்த ஹோல்ஸ் போடுறேங்க. இந்த பஞ்சு வைக்கிறதுக்கான பூச்சிகளோட தாக்கம் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக பெட்டு வந்து நல்ல விதமாக வளர்றதுக்காக இந்த பஞ்சு வைக்கிறேன் வைங்களேன். அவ்வளோதானே. படுக்கை வந்து தயார் நிலையில் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உற்பத்தி பண்ண தேதியை வந்து நாம் எழுதி வச்சுருக்கோங்க. இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபது நாள் இருபது நாளில் kaalan வந்துருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு ஏழுங்க, மூணு ஏழுங்க, மூணாந்தேதி ஏழாவது மாதங்க. இது வந்து எஃப் வெரைட்டி. அது நம்ம ஒரே வெரைட்டி உற்பத்தி பண்ணுறோம், அது வேண்டியது இல்லைங்க. இந்த படுக்கையை கொண்டு போய் நாம் பண்ணைக்குள்ளே வைக்கிறோங்க. அது எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாங்க.
வெளியில இருந்துட்டு வந்துட்டு டைரெக்டாக உள்ளே போகக்கூடாதுங்க. நம்ம வந்து உள்ளே குளிச்சுட்டா இல்லை வேறு ட்ரெஸ் மாற்றிட்டே தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். டைரெக்டாக உள்ளே போச்சுன்னா நம்மளோட ஷர்ட்டில் அதில் ஏதாவது டஸ்ட் இருக்கும், பாக்டீரியா இருந்ததுன்னா அது கொஞ்சம் ஃபங்கஸாக இருக்க நிறைய சான்சஸ். அதனால தான் வெளியாட்களை உள்ளே விட வேண்டாங்கிறது ஒரு ரீசனுங்க. மறைமுகமாக அந்த காலத்தில் சொல்லுவாங்க கண்ணு பட்டுக்கு அப்படிங்கிறது. அதில் இது எதுக்காக சொல்கிறதுனாங்க, இது வந்து அந்த கண்ணுக்கு தெரியாத பொருளுங்க. அதனால பக்குவமாக வச்சுக்கிறது நல்லது. kaalan pannai தொழில் எல்லாமே அப்படித்தானுங்க. கோழி பண்ணையாகட்டும், நம்ம kaalan பண்ணையாகட்டும், மற்ற எந்த பண்ணை பட்டு நூல் அந்த மாதிரி பட்டுப்பூச்சி வளர்த்துறவங்களாகட்டும், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால அதுக்கு தான் இது ப்ரொசீஜர். இது வந்து நேற்றுக்கு ரெண்டாம் தேதி போடுறதுங்க. பார்த்தீங்களா, வயசுலேயும் அப்படியே வளர்க்க ஆரம்பிக்குதுங்க. இது அதுக்கு முன்னத்த தேதியில் இருக்கிறது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஆறில் போட்டதுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா இந்த வைக்கோல்லாம் மறைஞ்சு உங்களுக்கு ஃபுல்லாக மைசீலியாக ஏறி நிற்கிதுங்க. அடுத்தது kaalan எப்படி வருதுங்கிறது பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஏழு ஆறில் போட்டதுங்க. டேட் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறுங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டில் மொட்டு வர்றக்க ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாளுங்கும் போது kaalan அறுவடை பண்ணலாங்க. இது வந்து இப்போ தான் அரும்பு முக்கா இருக்குதுங்க. வந்து நாளைக்கு எடுக்கலாங்க. இந்த kaalan பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாளைக்கு நீங்கள் அறுவடை பண்ணிடலாம்.
நீங்க வந்துட்டு ஒவ்வொரு டேட்டுக்கும் வந்துட்டு தனித்தனியா ஒரு ரேக் மாரி வச்சிருக்கீங்க. ம்.
ஆமாங்க ஆமாங்க. அது ஒரு மாதம் நாற்பது நாளுங்க இதனோட கெப்பாசிட்டி ஒரு செட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அடுத்த செட்டு ஒரு நாற்பது நாள், மூணு மாதம் கண்டினியூட்டியாக ஒவ்வொரு மாதத்துக்கு ஒவ்வொரு பேட்சாக நம்ம பிரிச்சுக்கோங்க. ஒரே செட்டாக போடுறது அதே காட்டிலும் ஒரு மாதத்துக்கு ஒரு செட்டுங்க. அந்த மாதிரி சிறுசாக பண்ணிக்கலாம். இப்போ என்ன ஆகும்னா நாளைக்கு ஸ்டெர்லைஸ் பண்ணுறதுக்கு செட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே செட்டாக போட்டதுனாங்க உங்களுக்கு அந்த கடைசியில் kaalan வந்துட்டுருக்கு, இதில் புது பேக் இருக்கும். அப்படி இருக்கிறனாங்க போது என்ன ஆகுதுன்னா நாளைக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். அப்போ இந்த பழைய பெட்டில் பூச்சிகள் இருக்கலாம், புது பெட்டில் அது போய் தாக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
இப்ப நீங்க ஏற்கனவே யூஸ் பண்ண பெட்ட மறுபடியும் யூஸ் பண்ணுவீங்களா?
இல்லை, இது எல்லாமே ஒன்ஸ் தானுங்க.
Once one time.
ஒருக்கா பயன்படுத்தியாச்சுன்னா வைக்கோல், விதைகள், கவர்கள் எதாக இருந்தாலுமே ஒருக்கா திருப்பி ரீசைக்கிள் பண்ணுறது சிரமம். மெயினாக பார்த்தீங்கன்னா இது நாம் ஃபாகிங் மாதிரி போட்டிருக்குறேங்க. சிம்பிளாக தான் பண்ணியிருக்கிறேன், பெருசாகலாம் இது பண்ணல. இருக்க சீப் அண்ட் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கேன். பெருசாக நாம் செலவு பண்ணல. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் ரூபா இந்த செட்டுக்கு செலவு. ஒரு லட்ச ரூபா இருந்ததுன்னா நாம் மாதம் ஒரு பத்தாயிரரூவா பாஞ்சாயிரரூவா சம்பாதிக்கலாம். நம்ம வந்து பார்ட் டைம் தான், ஃபுல் டைம் கிடையாது. ஒரு நாலு மணி நேரம் இருந்தாலே இதுக்கு போதுமானது. தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி வெயில் காலமாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு உள்ளே தானுங்க.
உள்ள பண்ணுவீங்களா? வெளிலயா? உள்ள.
kaalan படுக்கைக்கு மேலேங்க. kaalan படுக்கை தண்ணி ஊற்றுற சிரமமாக இருக்குது. நம்ம அடிக்கிறதுக்கு உள்ளே வந்துட்டு போகிற மாதிரி இருக்குது. அந்த வேலையில் இல்லாமல் இருக்கிற குறைய வேலை குறைக்கிறதுக்காக இந்த வேலையை பண்ணுறோம். நீங்கள் அளவாக பண்ணுறவங்க தண்ணி கையிலும் கூட ஸ்ப்ரே பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா மோட்ரு அரை ஹெச்பி மோட்டரை வச்சு பம்ப் பண்ணுறேங்க. வீட்டில் வச்சுக்கிற மோட்டரே போதுமானது. நல்லா கமர்ஷியலாக பண்ணுறாங்க போது ரெண்டு ஹெச்பி மூணு ஹெச்பி அந்த மாதிரி கொண்டு வைக்கலாம்.
இது நல்ல தண்ணி மட்டும் தான் யூஸ் பண்ணணும்.
நல்ல தண்ணி தாங்க, சுத்தமான தண்ணி இதே பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ஹியூமிடிட்டி அந்த மாதிரி கொண்டு வரணுங்கும் போது அதுக்கெலாம் ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஓடுறது கரெக்டாக இருக்கும், அந்த லைஃபு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பண்ணுறதுங்கும் போது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். விதைகளில் வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது பாய்லருங்க. நாம் வந்து சோளம் வேக வைக்கிறதுக்கு இந்த பாய்லர் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சோளம் வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை வேக்காடுங்க, அதாவது கில்லு பதம்னு சொல்லுவாங்க, அந்த பதத்தில் வேக வச்சு அடுத்தது பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட்னு சொல்லிட்டு அந்த சுண்ணாம்பு நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி அந்த ஈரப்பதம் வந்து கரெக்டாக மிக்சிங்காக இருக்காக தக்க வைக்கிறதுக்காக அந்த கால்சியம் கார்பனேட் யூஸ் பண்ணுறாங்க. அதை யூஸ் பண்ணி பேக் பண்ணி அப்புறம் அந்த ரவுண்ட் ஷேப் வர்றதுக்காக ரிங்கை வச்சு அதுக்கு மேலே ஏர் சர்க்குலேஷனுக்காக பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சு வைக்கிறாங்க.
ஓகே.
இதுதான் kaalan விதைகளோட உற்பத்திக்கு முக்கியமான இதுங்க. kaalan விதைகளை வந்து எப்படி இது பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஓகே. ஃபர்ஸ்ட் ஆ.
இதை வந்து ஆட்டோக்ளோவுங்க. சோளம் வந்து பாக்கெட்டில் போட்டதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரங்க, ஒன்றே முக்கால் மணி நேரம் பார்த்தீங்கன்னா இருபது பவுண்டில் கண்டிப்பாக டெம்பரேச்சரில் நாம் அது ஹீட்லேயே வச்சு பாயில் பண்ணுறோங்க.
ஓ.
அப்புறம் அதுக்கப்புறம் இனாக்குலேஷன் பண்ணுறதுங்க. இது பார்த்திங்கன்னா அந்த ஆட்டோக்ளோவ் பண்ணக்கூடிய மெத்தேடில் அந்த பாக்கெட்டில் இருக்கக்கூடிய இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஸ்டெர்லைஸ் ஆயிருங்க. அதுக்காக இந்த ஆட்டோக்ளோவ் பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த விதைகள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆறில் போட்டதுங்க. பார்த்தீங்கன்னா இருபது நாள் கழிச்சு பயன்படுத்தலாங்க. இது இருபத்தி நாலுன்னு உங்களுக்கு பதினாலு ஏழில் நம்ம படுக்கைக்கு பயன்படுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் கேட்குறது ஒரு பத்து நாள் வச்சு கொடுக்குற மாதிரி கொடுப்போங்க. இப்போ கேட்டாலும் இந்த விதை நம்ம டெலிவரி கொடுக்குற மாதிரி இருக்கும். நல்லா வேலை அந்த விதைகள் பார்த்தீங்கன்னா மூணு ஆறுங்க. இது நம்ம ப பண்ணைக்கு பயன்படுத்துறதுக்கு வச்சுருக்கிறோம். மூணு ஆறுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு ஏழு ஆச்சுங்க. ஒரு மாதம் முப்பது நாள் நம்ம ப பெட்டுக்கு பயன்படுத்துகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கும் உனக்கு.
ஒரு பாக்கெட்டு எத்தனை பெட்டுக்கு யூஸ் பண்ணலாம்?
அதானுங்க ஒரு பெட்டுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு சைஸுக்கு இது ரெண்டு பேக் யூஸ் பண்ணலாம். நூற்றி எழுபத்தஞ்சி நூற்றி எழுபத்தஞ்சி முந்நூற்றம்பது கிராமுங்க. இரநூறு கிராம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் பயன்படுத்தலாம். வெயில் காலத்துக்கு கொஞ்சம் சேர்த்தி பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. இரநூத்தம்பது கிராம் வரைக்கும் போட்டோம்னா சீக்கிரமாக பெட்டு ஏறி வருங்க, வளர்ந்து வரும். அதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் நீங்கள் வெயில் காலத்துக்கு மட்டும் கொஞ்சம் விதைகளை சேர்த்தி போடுற மாதிரி இருக்கும்.